சிறப்புற பணியாற்றினார்கள். திரு ஆ கு சி அன்பழகன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் பெரணமல்லூர் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டத்தக்க வகையில் பணியாற்றினார்கள். திரு ராம வீரப்பன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டாம் ஆண்டுகளில் திருநெல்வேலி தொகுதியில் இருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகளில் காங்கேயம் தொகுதியிலிருந்தும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சீரிய முறையில் பணியாற்றினார்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பத்தி மூணு மற்றும் எண்பத்தி மூணு எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி எட்டு மற்றும் தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஐந்து ஆகிய ஆண்டுகளில் அமைச்சராகவும் திறம்பட பணியாற்றினார்கள். திருமதி ரா இந்திரகுமாரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகளில் நாட்றாம்பள்ளி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகளில் அமைச்சராகவும் நன்கு பணியாற்றினார்கள். திரு ஹெச் எம் ராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறு ஆகிய ஆண்டுகளில் உதகமண்டலம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறந்த முறையில் பணியாற்றினார்கள். திரு சி வேலாயுதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் பத்மநாபபுரம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சீரிய முறையில் பணியாற்றினார்கள். திரு த மலரவன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளில் கோயம்புத்தூர் மேற்கு தொகுதியிலிருந்தும் இரண்டாயிரத்தி பதினொன்று பதினாறாம் ஆண்டுகளில் கோயம்புத்தூர் வடக்கு தொகுதியிலிருந்தும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு நன்கு பணியாற்றினார்கள். திருமதி த ராசம்மாள் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி எட்டு ஆகிய ஆண்டுகளில் தலைவாசல் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள். திரு மோ பரமசிவம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதாம் ஆண்டுகளில் வானூர் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றினார்கள். திரு சி ராமநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதாம் ஆண்டுகளில் விருத்தாச்சலம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டத்தக்க வகையில் பணியாற்றினார்கள். இம்முன்னாள் உறுப்பினர்களது மறைவால் அவர்களை பிரிந்து வருந்தும் அவர்தம் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் இப்பேரவையின் சார்பிலும் என் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த இப்பெருந்தகைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தவர்கள் குறித்து குவைத் நாட்டின் மங்காப் என்ற இடத்தில் தொழிலாளர்கள் தங்கியிருந்த இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டைச் சேர்ந்த துயரமும் கொள்கிறது. தமிழ்நாட்டிற்கு உடனடி அவர்கள் உத்தரவிட்டு இக்குவாடும் அவர்தம் குடும்பத்தினரையும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று செய்ய வேண்டும் என்ற ரச கள்ளச்சாராயம் அருந்தியதின் காரணம் தெரிந்து கொள்கிறது. தேவை இந்நிகழ்வில் அவர்களை இழந்து வாடும் அவரது இந்த இரங்கல் தீர்மானங்களை நிறைவேற்றும் முகத்தானும் இத்துயர சம்பவங்களில் மறைந்தவர்களுக்கு அஞ்சலி மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திரு நா புகழேந்தி சட்டமன்ற பேரவை உறுப்பினர் அவர்கள் மறைவு குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விக்கிரவாண்டி தொகுதியிலிருந்து பதினாறாவது சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு திறம்பட பணியாற்றிய திரு நா புகழேந்தி அவர்கள் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மறைவுற்ற செய்தி அறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொணா துயரமும் கொள்கிறது. இனிய பண்பும் எளிமையும் தன்னகத்தே கொண்டவரான திரு நா புகழேந்தி அவர்கள் கட்சி பாகுபாடின்றி அனைத்து தரப்பினரிடமும் நட்புணர்வு நட்புணர்வோடு பழகி அனைவரது நன்மதிப்பையும் பெற்றவர். அரசின் திட்டங்களை தனது தொகுதி மக்களுக்கு கொண்டு செல்வதில் மிகுந்த அக்கறை காட்டியவர். சமூக தொண்டாற்றுவதில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர். அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர் உள்ளிட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் இப்பேரவை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையில் பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் ஒத்திவைக்கப்படுகின்றன. பேரவை மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு கூடும். வணக்கம்.